நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் சமத்துவ நாள் விழா தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சென்னையில் துவக்கி வைத்து நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். அதனை காணொலி காட்சி மூலம் திரையில் காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் எம்.எஸ். பிரசாந்த் தலைமையில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஜீவா, பாராளுமன்ற உறுப்பினர் மலையரசன், உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிக்கண்ணன், நகராட்சித் தலைவர் சுப்புராயலு, ஒன்றிய குழு தலைவர் அலமேலு ஆறுமுகம், வருவாய் கோட்டாட்சியர் லூர்துசாமி, பழங்குடியினர் நலத்துறை அலுவலர் தாமரை மணவாளன், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் தனலட்சுமி, தாட்கோ மேலாளர் பியர்லின், வேளாண்மை இணை இயக்குநர் சத்தியமூர்த்தி, தோட்டக்கலை துணை இயக்குநர் சிவக்குமார், கள்ளக்குறிச்சி வட்டாட்சியர் பசுபதி, வெள்ளிமலை வட்டாட்சியர் கோவிந்தராஜ், தனி வட்டாட்சியர் கமலக்கண்ணன் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கலந்து கொண்டனர். 24 News tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் கே.எஸ். பெரியசாமி.
மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் திரு மாயக்கண்ணன் அவர்கள், திருமதி லதா தீ உதவித்தொகை அனுமதி ஆணை. அதனைத் தொடர்ந்து சீனிவாசன் தனிநபர் வன உரிமை பாத்தியத்திற்கான அனுமதி ஆணை வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து டாக்டர் அவர்களுக்கு பிரதம மந்திரி யோஜனா தற்காலிக உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ஆணை வழங்கப்படுகிறது.
கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொல்குடி என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது. இன்னைக்கு சமத்துவ நாளை கொண்டாடுகிறது.